வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் ஆளுமை இந்தியாவின் பெருமை, இளையோரின் ஊக்கத்தூண், மிசைல் மனிதர் டாக்டர் APJ Abdul Kalam பற்றி. அவர் வாழ்க்கை நம்மை எப்படி ஊக்குவிக்கிறது என்பதையும் அவரின் கனவுகள் எத்தனை பேரின் பாதையை மாற்றினா என்பதையும் தெரிந்து கொள்வோம். நண்பர்களே, டாக்டர் அவுல் பகீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம் இந்தியாவின் மிகச்சிறந்த விஞ்ஞானி மற்றும் மகத்தான ஜனாதிபதி ஆவார். அவர் 1931ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் தேதி தமிழ்நாட்டின் ராமேஸ்வரம் என்ற சிறிய நகரத்தில் பிறந்தார். அவரது தந்தை ஜெயினுலாப்டீன் ஒரு படகோட்டி, தாய் ஆசியம்மா ஒரு வீட்டு மகளிர். சிறுவயதிலேயே அறிவியலிலும் கல்வியிலும் ஆர்வம் கொண்டவர் கலாம். அவர் ராமநாதபுரம் ஸ்கூலில் படித்து திருச்சிராப்பள்ளி உள்ள செயின்ட் ஜோசப் கல்லூரியில் இயற்பியலில் பட்டம் பெற்றார். பின்னர் மதராஸ் தொழில்நுட்பக் கழகத்தில் விமான பொறியியல் படித்தார். கல்வியை முடித்த பிறகு அவர் இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பில் மற்றும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில் பணியாற்றினார். அவர் இந்தியாவின் மிசைல் மனிதர் என அழைக்கப்படுகிறார். பிருத்வி, அக்னி போன்ற ஏவுகணைகள் அவரின் தலைமையில் வெற்றிகரமாக உருவாக்கப்பட்டன. இந்தியாவின் அணு ஆயுத திட்டத்திலும் அவரது பங்கு முக்கியமானது. 1998ஆம் ஆண்டில் நடந்த பொக்ரான் அணு பரிசோதனையில் அவர் முக்கிய பங்கு வகித்தார். அப்துல் கலாம் 2002 முதல் 2007 வரை இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக பணியாற்றினார். அவர் ஒரு எளிமையான, நேர்மையான மற்றும் மக்களால் நேசிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆவார். மாணவர்களிடம் அவர் காட்டிய அன்பும் ஊக்கமும் காரணமாக இளையோரின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அவர் எழுதிய விங்ஸ் ஆஃப் ஃபயர் என்ற அக்னி சிறகுகள் என்ற சுயசரிதை உலகம் முழுவதும் வாசகர்களை ஈர்த்தது. அவரின் இந்தியா 2020 நூல் இந்தியாவின் முன்னேற்றத்திற்கான கனவு வரைபடமாகும். டாக்டர் கலாம் அவர்களின் வாழ்க்கை நமக்கு ஒரு பாடம். கனவு காணுங்கள், கடினமாக உழையுங்கள், சாதியுங்கள். வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி உங்க கருத்து சொல்லுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா Learn with AK Singh சேனலுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.